ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய பாய் வீட்டு ஸ்பெஷலான மட்டன் தால்ச்சா தாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ தால்ச்சா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சாம்பார் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் கழுவி எடுத்துக்கோங்க. இது கூட 200 கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன். நான் வந்து தனி கறியாக வச்சுருக்கேன். நீங்கள் எலும்பு கறியாக கிடச்சாலும் வாங்கிக்கோங்க. நான் வந்து வேறு ஒரு ரெசிபி செய்கிறதுக்காக இந்த கறி நான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து உங்களுக்கு இந்த கடலைப்பருப்பு கறியெல்லாம் வெந்து வர்ற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் வச்சு ஒரு 3-4 விசில் வச்சிடலாம். உங்கள் குக்கர் ஏர் பொறுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு 4 விசில் வச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ தால்ச்சாவுக்கு தேவையான காய்கறி பார்த்துடலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது கூட வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறோமோ அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, ஒரு 5-6 சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துருங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய். தால்ச்சாவில் வந்து கத்திரிக்காய் ரொம்ப பொடிசாக நறுக்கி போடாதீங்க. பெரிய கத்திரிக்காயாக இருக்கணும், ஆனால் நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் தால்ச்சாவில் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அது கூட காரத்துக்கு 2.5 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு, கறி, காயெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதுக்கு தகுந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு, கூடவே தண்ணி, 2 பச்சை மிளகா, நம்ம வச்சுருக்க உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம குழம்பு கொட்டிடலாம். பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அதே டயத்தில் அங்கே கத்திரிக்காய், முருங்கைக்காய், மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாடை போக நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம இந்த வேக வச்ச பருப்பை தூக்கி அது கூட சேர்த்துடலாம். முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு சேர்த்தோடனே நல்லா ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் சாம்பாரை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம் தால்ச்சாவை. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்க போகிறோம். கண்டிப்பாக தால்ச்சாவுக்கு புளி சேர்க்கணும். நம்ம நார்மல் சாம்பார்னால் தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டாலே சரியாயிடும். இப்போ தால்ச்சாவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துருங்க. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இதை அடி பிடிக்காத அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இது கூடவே மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு கொதிக்கும்போது அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தால்ச்சா ஒட்டுற மாதிரி இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ எனக்கு உப்பு காரெல்லாம் நல்லா கரெக்டாக நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் மல்லித்தழை தூவி இறக்கி வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து சீக்கிரம் பொன்னிறமாக வதங்கி வரும், வாசனை நல்லாயிருக்கும்னா சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்குறேன். கூடவே இதுக்கு ஸ்பெஷல் என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அது போடும்போது வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இப்போ அது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுருக்கிற தால்ச்சா கூட சேர்த்துருங்க. இந்த தால்ச்சாவுக்கு மெயினு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஜீரகம் வெங்காயம் போட்டு தாளிக்கிறோம் இல்லையா, இதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தாளிப்பு இது கூட சேர்த்து தாளிப்பு கரண்டியில் ஒட்டியிருக்கிறதுல இன்னும் கொஞ்சமாக சாம்பாரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி இறக்கி மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான கல்யாண வீட்டு தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு. இது அவ்வளோ வாசமும் மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மட்டன் தால்ச்சா பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா பிரியாணி நேச்சர் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் இந்த தால்ச்சா செய்யும்போது எக்ஸ்ட்ரா நிறையாவே செஞ்சுருவோம். ஏன்னா இதை சூடு பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் இட்லி தோசைக்கு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் தால்ச்சா செய்யும்போது நிறையாவே செஞ்சு பாருங்கள். மறுநாளைக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கறி வாசனை பருப்பு வாசனை சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும். அவ்வளோதாங்க டேஸ்ட்டான கல்யாண வீட்டு தால்ச்சா பாய் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.